ஆர்காட்டில் ரொம்ப பேர் மார்னிங்ஸே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட் டைம் அப்போ கூட நான் வெஜிடேரியன் சாப்பிடுவாங்க. அந்த பழக்கம் உண்டு. இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி வந்து பச்சை மசாலா குருமா. அது ஏன் அது பச்சை மசாலான்னா, அந்த கல் மேலே கல் வந்ததுன்னா அந்த மசாலா நீங்கள் கம்பேரே பண்ண முடியாது. பூங்காற்று நேர்களுக்கு வணக்கம். உங்கள் லாஸ்ட் ப்ரோக்ராம் பார்த்துட்டு நிறைய பேர் எங்களுக்கு எழுதுனாங்க. அது ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஆகையினால் உங்களுக்கு மறுபடியும் நார்த் ஆர்காட் சமையல் ரெசிபீஸ் எல்லாம் நாங்கள் கொடுக்க போகிறோம். கீப் ரைட்டிங். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எழுதுனீங்கன்னா எங்களுக்கு பெரிய என்கரேஜ்மெண்ட். கிரிட்டிசிசம் இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் கொடுக்கலாம். இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி வந்து பச்சை மசாலா குருமா. அது ஏன் அது பச்சை மசாலான்னா, அது எல்லாமே பச்சையாக இருக்கும். அதில் கொத்தமல்லி, பச்சை மிளகா, அது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ North Arca Arcot is where I come from. அது பர்டிகுலர்லி ஹாட் பிளேஸ். ஸோ அங்கே நிறைய ரைஸ் வெரைட்டிஸ் எல்லாம் விளையும். அண்ட் இதில் ஒரு ஆச்சரியமான இது என்னன்னா, பழைய காலத்தில் நம்ம இப்போல்லாம் எல்லாத்துக்குமே தக்காளி போடுறாங்க. அவங்க தக்காளியே போட மாட்டாங்க. புளி தான் மெயின் இது. எல்லா இதுக்கும் கொஞ்சம் புளி போடுவாங்க. அது ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஆனால் போக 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 கொஞ்சம் மாறி இருக்குது. நம்ம எல்லாமே அந்த பழைய காலத்து இது எடுக்கிறது இல்லை, ஷார்ட்கட்ஸ் இருக்குது. அப்புறம் இப்போ மிக்சி வந்திருக்கு. அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பவுமே அந்த அம்மிக்கல்லில் தான் அரைப்பாங்க. ஒன்று கைக்கு exercise ஆகுது, ரெண்டாவது அந்த கல் மேலே கல் வந்ததுன்னா அந்த மசாலா நீங்கள் கம்பேரே பண்ண முடியாது. ரொம்ப நாள் நாங்கள் நாங்கள் கூட பண்ணின்னு இருந்தோம். எல்லாரும் பண்ணுவாங்க. இந்த காலத்து ஹெல்ப்பர்ஸ் எல்லாம் அம்மா மிக்சி இல்லையான்னு கேட்பாங்க முதல்ல. ரெண்டாவது வந்து அது பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போல்லாம் நமக்கு அவ்வளோ டைம் இல்லை. ஸோ இப்போ நம்ம ஆரம்பிக்கலாமா? முதல் வந்து நான் என்னென்ன போட்டு அரைப்போன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மெயின் ஐட்டம் வந்து கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்கள் எவ்வளோ போட்டாலும் தப்பு இல்லை. அப்புறம் ஒரு ஃபியூ புதினா இலை போடுவோம். பச்சை மிளகா, அந்த பச்சையாக இருக்கிறதுக்கு காஞ்ச மிளகாவே போட மாட்டோம். அப்புறம் இஞ்சி பூண்டு, இங்கே இஞ்சி பூண்டு இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக தான் போடணும், பேஸ்ட் போடாதீங்க. ஒரு வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, சின்ன தக்காளி இருந்தால் போதும். அப்புறம் ஒரு கொஞ்சம் சோம்பு, தனியா, அப்புறம் பட்டை லவங்கம்.
இதை எடுத்து நன்றாக அந்த மிக்சியில் நாங்கள் அரைச்சிடுவோம். இது டெமோக்காகவே நாங்கள் ஏற்கனவே இதை அரைச்சி வச்சது. உங்களுக்கு காமிச்சுமே அதே மசாலா தான், வேறு எதுவும் இல்லை. ஏன்னா பச்சையாக இருக்குது பாருங்கள் இந்த கொத்தமல்லி போட போட. அதனால தான் நம்ம வந்து அதிகமாக தக்காளி போட மாட்டோம், ஏன்னா அது கலர் மாறும். அண்ட் ரெட் சில்லிஸ் தேவையே இல்லை. அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான். ஸோ இதில் ஜாஸ்தி ஒன்றும் இல்லை. தாளிப்பு வந்து வெறும் வெங்காயம் தான். நம்ம ஆரம்பிச்சுட்டு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ நான் வந்து எப்போ யூஸ் பண்ணுறது நல்லெண்ணெய். நார்த் arcot டிஸ்ட்ரிக்டில் தான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு தான் அது பேரே நல்லெண்ணெய். ஏன்னா இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த காலத்தில் எல்லாரும் இப்போ மறுபடியும் அதே ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் ரிஃபைண்ட் ஆயில் தான் சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. இப்போ வந்து நல்லெண்ணெய் நல்லதுன்னு நான் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறது. எண்ணெய் நாங்கள் அந்த ஏரியாவில் ரொம்ப எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ எல்லாரும் கான்ஷியஸாக இருக்காங்க, நிறைய எண்ணெய் போடக்கூடாதுன்னு. சுமார் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அப்படி போடலாம், அது போதும். இப்போ எண்ணெய் சூடாகிற வரைக்கும் பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடானாதான் நீங்கள் ஆரம்பிக்கணும். முதல் வந்து பே லீஃப் போட்டுடுங்க. பே லீஃப் வந்து பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க. அது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அது கூட வந்து ஒரு மூணு லவங்கம், ஒரு பட்டை, ஒரு ரெண்டு ஏலக்காய். இப்போ வெங்காயம் வந்து ரொம்ப மெலீஸாக நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம். மெலீஸாக பிரியாணிக்கு எப்படி கட் பண்ணுமோ அதே மாதிரி. இப்போ பொரிஞ்ச பிற்பாடு தான் அந்த வாசனையே வரும் உங்களுக்கு. இப்போ வெங்காயம் வந்து சுமாராக வதங்கணும், ரொம்ப ப்ரௌனாக ஆகக்கூடாது, ஏன்னா கலர் மாறிடும். அப்புறம் நான் இந்த இந்த ரெசிபிக்கு கோழி யூஸ் பண்ணியிருக்குவேன். கோழி வந்து ஒரு சுமாராக ஒரு அரை கிலோ கோழி, முந்நூறு கிராம் கோழி. இது வந்து சாப் பண்ணிவிட்டு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிவிட்டு தயிரில் ஊற வச்சுருக்கேன். ஒரு கால் கப்பு தயிர். நீங்கள் வந்து ராத்திரி ஃபுல்லாக ஊறலாம், இல்லை காத்தால ஒரு ஒன் ஒன் ஹவர் ஊறினா போகிறோம். அது ஏன் பண்ணுறோன்னாக்கா அது சாஃப்டாக ஆகிப்போகுது. இந்த கோழி வந்து சாஃப்டாக ஆகிடுது and cooking time is reduced.
Arcot ரெசிபீஸில் தயிர் நாங்கள் யூஸ் பண்ணோம் ரொம்ப. அது தயிர் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. சில பேர் பயப்படுவாங்க சளி பிடிக்கும் இது அதுன்னு. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் நல்லா தான் யூஸ் பண்ணுவோம். தயிர் வந்து ப்ரோபயோட்டிக், அது அவ்வளோ நல்லது, அது ஜீரணத்துக்கு நல்லது. ஸோ தயிர் வந்து நீங்கள் எப்பவுமே உங்கள் டயட்டில் இன்க்ளூட் பண்ணணும். இப்போ நம்ம சவுத் இந்தியாவில் தயிர் சாதம் கடைசியில் இன்னா மாதிரி விருந்து இருந்தாலும் தயிர் சாதம் எங்கேன்னு நம்ம கண்ணு போவோம். அது ஏன்னா அது ஒரு நேச்சுரல் டைஜஸ்டிவ். இப்போ வந்து இந்த அரைச்ச மசாலா போடுறோம். மசாலாவை எவ்வளோ வதக்குறோமோ அது நல்லது. அது போன வாட்டியே நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போ நான் எண்ணெய் அதிகமாக போடாத தொட்டு எண்ணெய் டக்குன்னு மேலே வராது. ஆனால் வதக்க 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 அந்த எண்ணெய் வந்துடும். அதை தொட்டு தான் நாங்கள் தண்ணி எதுவும் முதல் சேர்க்க மாட்டோம். முதல் இதை நல்லா வறுத்துடும். ஆனால் அட் the same time தீயக்கூடாது. உங்களுக்கே தெரியும் அது எப்போ போடணும்னு. ஏன்னா நல்லா ஒரு மாதிரி டெலிஷியஸ் ஸ்மெல் வரும் அந்த கொத்தமல்லி, புதினா, ஸ்பைசஸ் எல்லாமே. இது வந்து மிக்சி கழுவுன தண்ணி. ஏன்னா எதுவுமே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? இதுலெல்லாம் டேஸ்ட் உண்டு. அன்ஃபார்ச்சுனேட்லி டிவிலேருந்து வாசனை வராது. அது கூட ஒரு காலத்தில் கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, தண்ணி இழுத்துக்குச்சு சட்டுன்னு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சிக்கனை போடும் வித் தயிர். கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு தான் எப்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதிகமாக போட்டால் டேஸ்ட் எல்லாம் ரொம்ப போயிடும். அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம், டேஸ்ட் பார்த்துக்கின்னு ஜாஸ்தி போட்டுக்கலாம்.
இப்போ உப்பு கூட எல்லாரும் ரொம்ப கான்ஷியஸ் ஆயிட்டாங்க, உப்பு ஜாஸ்தி சாப்பிட்றதில்லை யாரும். இது வதக்குற நேரம் உங்களுக்கு தேங்காய் பால் பற்றி சொல்கிறேன். இதுக்கு வந்து தேங்காய் வந்து ஒரு அரை முடி தேங்காய் அல்லது நீங்கள் கிரேட்டட் கோகனட் ஒன் கப்பு, அதில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு முக்கால் cup warm water warm water போட்டு மிக்சியில் போட்டு நன்றாக அரைச்சி, அது நன்றாக இருக்கணும், அரைச்சா பால் வரும். அது வடிகட்டி திக்காக கையில் உங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குதோ அதை புழிஞ்சு எடுத்தால் திக்கு பால் வரும். இப்போ இதுதான் திக்கு பால். ரெண்டாவதும் ஒரு முக்கால் கப்பு போட்டு இந்த பால் போடணும். இந்த பாலில் தான் இது வேகணும். இது வந்து கடைசியில் தான் போடும். கேரளாவில் மோஸ்ட்லி ஸ்ரீலங்கா அங்கெல்லாம் அவங்களுக்கு எல்லாம் பழக்கம், மிக்சிலேயே அரைக்க மாட்டாங்க. பால் அப்படியே கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு புழிஞ்சு எடுப்பாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போல்லாம் கமர்ஷியலாக கூட கிடைக்குது கோகனட் மில்க், ஆனால் அந்த டேஸ்ட் வராது. இது வந்து இந்த செகண்ட் மில்க், அதாவது தண்ணி பால், அதில் அதில் தான் இது வேகணும். இப்போ வந்து இந்த செகண்ட் மில்க் எடுக்கிறோமே, அது வந்து கொஞ்சம் வாட்ரியாக இருக்கும். ஏன்னா முதல் திக்காக வந்தது அந்த பால் செப்ரேட்டாக வச்சிட்டோம். செகண்ட் டைம் எடுத்தது கொஞ்சம் தண்ணியாக வரும். அந்த பாலில் தான் இந்த க கறி வேகணும். அப்புறம் இன்னொரு இதுவும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து சைவமாக இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், வேறு வெஜிடபிள்ஸ் எடுத்து போடலாம். என்ன வெஜிடபிள்ஸ்ன்னு கேட்டாக்கா காலிஃப்ளவர் ரொம்ப நல்லாயிருக்கும், பன்னீர் நல்லாயிருக்கும், உருளைக்கிழங்கு நல்லாயிருக்கும், நூல்கோல் நல்லாயிருக்கும். ஆனால் கேரட்டெல்லாம் நம்ம போடுறதில்ல அவ்வளோ. ஏன்னா அந்த க்ரீனுக்கு அந்த வெள்ளை பீன்ஸ் கூட போடலாம், மற்றபடி வேறு சேர்க்கறதில்ல. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். வெந்த பிற்பாடு பார்க்கலாம் அடுத்த ஸ்டெப். இப்போ பாருங்க, குத்தி பார்த்தோம், கோழி சாஃப்டாக இருக்குது. சில பேருக்கு ரொம்ப சாஃப்டாக பிடிக்காது, ஆனால் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சாஃப்ட் தான் பிடிக்கும். சில பேர் போன்லெஸ் ப்ரிஃபர் பண்ணுறாங்க, சில பேர் வந்து இது கேட்குறாங்க. இந்த முதல் பால் எடுத்துரும், திக்காக எடுத்துமே அந்த பால். இந்த பால் போட்டப்போ ரொம்ப கொதிக்கக்கூடாது. இப்போது இந்த தேங்காய் பால் ஊற்றின உடனே கலர் பாருங்கள், ஒரு மாதிரி பேல் க்ரீனாக வருது. இன்னும் கொஞ்சம் போக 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 அந்த பச்சை கலர் டாமினேட் ஆகும்.
ஸ்வீட்னஸ் வந்து இந்த கோகனட் வந்து பிளெண்ட் ஆயிட்டா அந்த கிரேவி கூட அந்த மாதிரி அவ்வளோ அதிகமாக ஸ்வீட்டாக இருக்காது. Natural sweetness of the coconut, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதுதான் பச்சை மசாலா குருமா. அது எது கூட சர்வ் பண்ணலான்ட்டு நான் நெக்ஸ்ட் ஸ்டெப் சொல்கிறேன். இது வந்து காம்பினேஷனுக்காக நான் இது காமிச்சிருக்கேன். இது வந்து குழியப்பம், குழியப்பம் கூட குருமா. Arcot ல ரொம்ப பேர் மார்னிங்ஸே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட் டைம் அப்போ கூட நான் வெஜிடேரியன் சாப்பிடுவாங்க, அந்த பழக்கம் உண்டு. இப்போ எல்லாம் குறைச்சிட்டாங்கன்னு வச்சுங்க. அது வந்து இந்த குழம்பு வந்து சப்பாத்தி, ஃபுல்கா அது கூட கூட ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா பிளெயின் ரைஸ், ஏதாவது உங்கள் ஆப்ஷன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.